ஸ்ரீ புஷ்பானந்தம், அனைத்து சமூக மக்களுக்கும் உதவி பேரவையின் நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன் மற்றும் வழக்கறிஞர் சொல்லி வருகிறேன். ஒரு அலுவலகம் கோவை தடாக ரோடு சிவாஜி காலனி செயல்பட்டு வருகிறது. கடந்த பதினஞ்சு வருடத்துக்கு மேலாக சமூக சேவை மற்றும் இதர காரியங்கள் செய்து வருகிறேன். பொது காரியங்களை ஒவ்வொரு மாதமும் கடந்த மூன்று வருடமாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பள்ளியில் பள்ளி முதல்வரை அணுகி கேம்ப் போடுறேன்னு சொல்லி முறைப்படி பெர்மிஷன் வாங்கி தொடர்ந்து கேம்ப் நடத்தி வருகிறோம். அது மட்டுமல்லாமல் ஏழை எளிய மாணவர்களுக்கு நோட்டு புக்குகள், ட்ரெஸ்ஸுகள், படிக்கும் வசதியில்லா பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுதல் போன்ற இதர நற்காரியங்களை தொடர்ந்து செய்து வருகிறோம். சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் மரக்கன்றுகளை வழங்கி வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் எங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சேவை செய்து கொண்டு வருவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மத்திய மாநில அரசு வழங்கும் நலத்திட்ட உதவிகளையும் வாங்கி தருகிறோம் என தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இன்று வரை கோவை மா- மாவட்டம் முழுவதும் முப்பத்தி ஏழு கேம்ப் நடத்தியுள்ளோம். எனது அமைப்பும் அரவிந்த் ஹாஸ்பிட்டலும் இணைந்து ஐநூத்தி தொண்ணூறு பேர் ஆபரேஷன் பண்ணியுள்ளார்கள். ஓபி ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்திருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஸ்கூல்ல, பிரிசி ஸ்கூல்ல காலையில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் ஓபி எழுபத்தெட்டு பேர் வந்திருக்காங்க.
கோவை மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் அனைத்து சமூக மக்கள் உதவும் பேரவை மற்றும் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம் பிரிஸ்கு மழலையர் பள்ளி மற்றும் தொ- தொடக்கப்பள்ளி இன்று ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திரு புஷ்பானந்தம் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ வரையும் அஹ், கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தெட்டு பர்சன்ட் வந்துள்ளார்கள். இதில் ஆப்ரேஷன் கண் ஐ ஆப்ரேஷன் உள்ள பேஷண்ட் உள்ளார்கள். அவர்களை அழைத்து சென்று அஹ், அரவிந்த் மருத்துவமனையில் சிறப்பாக ஆபரேஷன் முடிந்து கொண்டு திருப்பி இங்கே கொண்டாந்து விடும் எல்லா பொறுப்புகளையும் திரு புஷ்பானந்தம் அவர்கள் அஹ், ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இதற்கு சப்போர்ட்டாக திரு அஹ், பள்ளி தாளாளர் அஹ், பிரிக்ஸ் அஹ், அஹ், பிரிக்ஸ் அஹ், பள்ளியின் தாளாளர் திரு பார்த்திபன் அவர்கள் சப்போர்ட்டாக உள்ளார்கள். ரொம்ப நன்றி சார்.